நாலு விக்கெட் வித்தியாசத்தில் நியூசிலாந்தை வீழ்த்தி இந்தியா விஸ்வரூபமா சாம்பியன் ட்ரோஃபியை இரண்டாவது முறையாக வின் பண்ணியிருக்காங்க. பிஃபோரில் வந்துட்டு பன்னெண்டு ஆண்டுக்கு முன்னாடி தோனி வின் பண்ணாருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா rohit sharma தான் டீம் இந்தியாவுக்கு சாம்பியன் ட்ரோஃபியை வாங்கி கொடுத்துருக்காரு. அண்ட் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பும் வாங்கி கொடுத்துருக்காரு. ஓகேவா, ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி கேப்டனுங்க. துபாயில் நாலு ஸ்பின்னரை வச்சு ஒர்க் பண்ணார் பார்த்தீங்களா. அந் அதெல்லாம் தில்னஸ் வேணும். வேற லெவலில் துணிஞ்சு பண்ணார். துணிந்தவனுக்கு தூக்கு மேடையும் பஞ்சு மெத்தைங்கிற மாதிரி செம்ம பஞ்ச் பண்ணி எல்லா டீமையும் டீம் இந்தியா இன்னைக்கு மகுடத்தை சூட்டியிருக்காங்க. எல்லாருமே மிகப்பெரிய ஹாப்பி. அண்ட் rohit sharma ஜடியா ஆட்டமும் ஆட virat kohli அப்படி ஸ்டெம்பை வச்சு தட்டி தட்டி டான்ஸ் பண்ணாங்க. செம்மையாக செலிப்ரேட் பண்ணாங்க என்றே சொல்லாங்க. ஓகே, இந்த சூழலில் வந்துட்டு எல்லாருமே ஒரு விமர்சனம் வச்சுருந்தாங்க இல்லையா. மற்ற டீமெல்லாம் வந்துட்டு ட்ராவல் போய் சர்வைவர் பண்ணாங்க. டீம் இந்தியா வந்துட்டு துபாயிலே இருந்துக்கிட்டாங்க. அது அவங்களுக்கு ஓன் கண்டிஷனாக இருந்ததுன்னு இதை புரிஞ்சுக்கிட்டாருங்க. இதை வந்துட்டு ப்ரெசன்டேஷனில் வந்துட்டு rohit sharma மென்ஷன் பண்ணார். ஆமாம், ஏழு டீமோட கம்பேர் பண்ணும்போது எங்களுக்கு கொஞ்சம் அட்வான்டேஜ் இருந்தது. அதனால இந்த வெற்றியை வந்துட்டு நாங்கள் மட்டும் கொண்டாடல, நியூசிலாந்து வந்துட்டு ஃபைனல் வந்ததே அவங்க இந்த சாம்பியன் ட்ராஃபியை வின் பண்ண தான், அவங்க தான் எங்களை விட உண்மையிலேயே சர்வைவர் பண்ணியிருக்காங்க. அண்டு நியூசிலாந்து வீரர்கள் ஐபிஎல் அதிகமாக விளையாடுறாங்க. ஓகேவா, இந்த சூழலில் எல்லாரையும் கூப்பிட்டாங்க. அதாவது பாகுபாடே கிடையாதுங்க. அதான் கிரிக்கெட்டில் தான் இந்த மதம் வேறுபாடுலாம் எதுவுமே இருக்காது. கூப்பிட்டாரு சாட்னர் அண்ட் நியூசிலாந்து டீமை வந்துட்டு ப்ரெசன்டேஷனில் கூப்பிட்டாருங்க rohit sharma. இந்த கப்பை நான் செலிப்ரேட் பண்ண மாட்டேங்க, அவங்க வரணுங்க. நீங்கள் சொல்கிறது உண்மைதான், அவங்க சர்வைவர் பண்ணிட்டு ஃபைனல் வந்திருக்காங்க, அவங்க கைக்கு தான் அந்த கப்பு போகணும், அதுக்கப்புறம் என்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நியூசிலாந்து கேப்டன் பிளேயர்களை வர சொல்லி அவங்க கையில் கொடுத்து செலிப்ரேட் பண்ண வச்சாரு பாருங்க. அது வரை தலை தலை குனிஞ்சிருந்தாங்க, தொங்கி போயிருந்தாங்க நியூசிலாந்து டீம். அதுக்கப்புறம் வேற லெவலில் செலிப்ரேட் பண்ணாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அவங்க முகத்தில் புன்னகையை பார்த்த பிறகுதான் ரெண்டு பேரும், அதாவது ரோஹித் சர்மாவும் சாட்னரும் அந்த சாம்பியன் ட்ராஃபியை எடுத்து வேற லெவலில் செலிப்ரேட் பண்ணாங்க. முதன் முறையாக இரண்டு டீமும் செலிப்ரேட் பண்ணுவது ஒரு சாம்பியன் ட்ராஃபியை இதுவே முதல் முறை என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அண்டு வேற லெவல் கூஸ் பம் நிகழ்வு என்றே சொல்லலாம். ஒவ்வொரு நியூசிலாந்து வீரர்களுக்கும் அந்த சாம்பியன் ட்ராஃபியை கொடுத்து செலிப்ரேட் பண்ணுங்க பண்ணுங்கன்னு வேற லெவலில் நம்ம இந்திய வீரர்கள் அனைவருமே அப்படியே கலந்து மிக்சடாக வந்துட்டு வேற லெவலில் செலிப்ரேட் பண்ணாங்க. இதெல்லாம் என்னங்க சொல்றது, இந்த மனசு தான் சார் கடவுள்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்துட்டு இந்திய டீமே பண்ணியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஜெயிச்சு தலக்கணத்தில் ஆடாமல் தலை வணங்கியிருக்காங்க பாருங்க எதிரணி டீம். நீங்கள் தான் தகுதியானவங்க, சர்வைவர் பண்ணிட்டு எல்லா ட்ராவலும் போயிட்டு வந்து நீங்கள் ஃபைனல் வந்ததுக்கு உங்களுக்கு தான் அந்த கப்பை தொடுறதுக்கு அருகதை ஃபஸ்ட்டு அப்படின்னு அவங்க கையில் கொடுத்ததுக்கப்புறம் அவங்க செலிப்ரேட் பண்ணதுக்கப்புறம் தான் ரோஹித் சர்மாவும் இந்திய டீமும் வாங்கி மிகப்பெரிய லெவலில் செலிப்ரேட் பண்ணாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அந்த அந்த man of the match award வாங்கினார் rohit sharma தான் man of the match award வாங்கினார். அந்த அவார்டையும் சாட்னர் கையில் கொடுத்து விட்டார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.
ஒட்டுமொத்த இதயங்களை ஜெயி ஜெயிச்சிருக்கார் rohit sharma. இந்த குணம் இருக்கிறதுனால தான் இந்தியா இரண்டாவது முறையாக சாம்பியன் ட்ராஃபியை வின் பண்ணியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. தோனிக்கு அப்புறம் ஒரு சரியான கேப்டனா இந்திய டீம்ல அது rohit sharma என்றுதான் சொல்லணும். மூன்று கேப்டன்கள் என்றென்றும் எவ்வளவு காலங்கள் அழிந்தாலும் நினைவில் இருப்பாங்க. ஒன்று Kapil Dev, Rohit Sharma and M S Dhoni என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அண்ட் தொடர்ந்து நடந்த ஐசிசி சாம்பியன் தொடர் டபிள்யூடிசி ஃபைனல், அதாவது உலகக்கோப்பை test final, T twenty world cup, fifty over world cup and same time champion trophy, இந்த நாலு ஐசிசி தொடர்லையும் ஃபைனல் எடுத்துக்கொண்டு வந்த ஒரே கேப்டன் தொடர்ந்து rohit sharma என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதில் நாலுல இரண்டு முறை அச்சு பிசுறாம T twenty world cup and champion trophy win பண்ணி கொடுத்திருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கது.